சிக்கல் அப்படிங்கிற பேரு எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா சிவஸ்தலம் சிவஸ்தலத்துல முருகன் பிரசத்தி நீங்க எல்லாரும் பெருமாள் ஸ்தலமா பார்த்துட்டு வரும் சொன்னா முருகனுடைய திருப்புகள் முருக முழுக்கவே மாலோன் மருகன் மாலோன் மருகன் மாயோன் முருகன் அப்படின்னு தான் சொல்லுவார் மாலோனும் மாயோன் அவர் இருந்தாருன்னு சொன்னாலே அங்க முருகன் இருப்பார் அப்படிங்கிறது அந்த நீங்க பெருமாள் தரிசனே பண்ண பண்ணு வரும்பொழுதே நம்ம வாழ்க்கையில சிக்கல் தீரணுங்கிறதுக்காக சிங்காரவளர் உங்களை தாமாக வந்து ஆட்கொண்டு இந்த தினத்துல தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்காரு நம்ம நிக்கிற இந்த மண்டபத்துக்கு கார்த்திகை மண்டபம்னு பேர் நவநீதேஸ்வரர் தேவஸ்தானம் நவநீதேஸ்வரர் அப்படிங்கிறது சிவனுடைய பேர் நவநீத கிருஷ்ணன் தான் நம்ம எல்லாரும் காலம் பண்ணு சிந்திச்சு இருக்கோம் இந்த சுவாமி பேர் நவநீத ஈஸ்வரர்னு பேர் பால் வெண்ணெய் பிரான் அப்படின்னு சொல்லி அழகாக சம்பந்தர் பாடியிருக்கார் அந்த ஸ்தலத்துல வசிஷ்ட மகரிஷியோட ஆசிரமம் இங்க இருந்திருக்கு அந்த வசிஷ்ட ஆசிரமம்னு இந்த ஊருக்கு ஒரு பேர் உண்டு வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்த காரணத்தினால வசிஷ்டாசிரமம்னு பேரு தேவர்கள்லாம் அவருடைய சாபங்களை போக்குவதற்கு என்ன வழின்னு வசிஷ்டரை பார்த்து ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக இங்க குமிந்த இடத்தனால தேவ சாநித்தியபுரம் ஊருக்கு ஒரு உண்டு அப்ப வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் அவர் இருந்து இந்த ஊருக்கு மல்லிகை வனமா இருந்த மல்லிகை தான் வசிஷ்டருடைய ஆசிரமம் நடத்திருக்கு மல்லிகை வனத்துல சிவபூஜைக்காக அனைவர்தான் புஷ்பம் பறிச்சு சிவபூஜை பண்றதுக்காக வசிஷ்டர் அந்த கடமையை பண்ணிட்டு பொழுது ஒரு நாள் பால் குளம் தேங்கி நிற்கிறது இந்த பால் குளம் இங்க எதனால ஏற்பட்டது தெரிஞ்சுக்கிறார் தேவலோகத்துல காமதேனுவை சோதிக்கிறதுக்காக சுவாமி பஞ்ச காலத்தை ஏற்படுத்துறார் நம்மளை மட்டும் சுவாமி சோதிக்கல அந்த எல்லாரையும் சோதிச்சிருக்கார் அருணகிரி நாதரை விட ஒருத்தரை சோதனை பண்ண முடியுமா அந்த கிளாமெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்று ஆர்ட்படுவோமா அந்த சக்தி நமக்கு உண்டாக கிடையாது அண்ணன் சுவாமி எல்லாரையும் சோதிச்சு தான் அவளால் சாதனைக்கு உள்ளதா கதாக மாற்றதாக சொல்லுவார் இப்படி காமதேனுவை சோதிக்கிறார் காமதேனு ஒரு நாலஞ்சு நாள் பசியோட குடும்ப தாங்க முடியல உணவு இல்லாம பஞ்சத்தை ஏற்படுத்துகிறார் சுவாமி தேவலோகத்திலே பஞ்சம் ஏற்பட்டோன்ன அஞ்சு நாள் ஆறு நாள் ஆறு பசியோட குடும்ப தாங்க முடியாம இறந்திருந்த வேறொரு மாமிசத்தை போயிட்டு சுச்சிருச்சு உடனே பரமேஸ்வரன் புனிதத்தை சோதிக்கிறதுக்காக தான் பஞ்ச காலத்தை ஏற்படுத்தும் புனிதத்தை இழந்துட்ட எப்பொழுதும் மாமிசம் சாப்பிடக்கூடிய புலியோட ஏற்பட ஏற்படக்கணவா பரமேஸ்வரன் சாபம் உடனே பரமேஸ்வரன் டே வண்டிட்டு அழுது காமதேவ் ஏன்னா தாய்மணவர் இல்லையா உடனே உள்ளம் கணிந்து சுவாமி என்ன பண்றான்னு சொன்னா தேவலோகத்துல என்ன நோக்கி தவம் இருக்க உன்னுடைய சாபம் நீங்க பெறும் அப்படிங்கிற உடனே பரமேஸ்வரனுடைய அனுகிரம் இந்த வசிஷ்டமம் மல்லிகாரண்யத்துக்கு ஆரண்யம்னா இருந்த காரணத்தினால வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு முன்னாடி வந்தோடனே அந்த பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் சிவச்சிந்தனையோட இருந்ததுனால கிடைச்ச சந்தோஷத்துல அந்த பால் தானா சுர்த்தது ரூபமும் கிடைக்கிறது சாபம் நீங்கப்படுது பால் தானா சுழந்து அதுதான் அந்த குலமா தேங்கி இருக்கிறது இந்த வசிட்டு தெரிஞ்சு என்ன பண்றாருன்னா நம்ம தாத்தா காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவோம் ஆத்துல ஒரு தயிர் கிடையாதுன்னு மத்து வச்சிருப்போம் பாலை காய்ச்சி உர ஊத்தி தயிராக்கி தயிரையும் தான் வெண்ணெய் எடுப்போம் ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம் தாழ்ற பால்னு சொல்லி விஞ்ஞானத்துல பால்லாம் எல்லாம் காய்ச்சாம அதுல இருந்து பிரச்சனையா அந்த வெண்ணெய் எடுத்துட்டு தான் இன்னைக்கு வருது இந்த விஞ்ஞானத்தையும் வசிஷ்டத்தான் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாரு உங்களுக்கு பால்ல இருக்கக்கூடிய வெண்ணையை மட்டும் கிரகிச்சு எடுத்து அந்த குளக்கரையிலே லிங்கமா பிடிச்சி பூஜை பண்றாரு அவர் வெண்ணையை பிடிச்சி பூஜை பண்ணதுனால கணிகலிங்கத்துல அரிசி பால் தயிர் வெண்ணெய் நெய் விபூதி ருத்ராட்சம் இவைகள் அண்ணம் இவைகள் ஏழு பொருளையும் சுவாமி அன்னை அன்னைக்கு ஆத்ம சமயோஜம் பண்ணிடலாம் நிலை இல்லாமல் ஒரு நாளைக்கு அந்த சுவாமியை பூஜை பண்ணிட்டு விபூதி பூஜை பண்ணிட்டு விபூதி எடுத்து பூசிட்டுவாங்க சில பேர் லிங்கம் லிங்கின்னு கழுத்தில போடுதல் லிங்கம் கட்டினா கட்டினாளுக்கு வம்சத்துக்கு பேரே உண்டு பாத்தோம் அந்த லிங்கத்தை சிவ சின்னதா லிங்கம் வச்சுருப்பா அந்த ருத்ராட்சதா அந்த வெள்ளி பாக்ஸிலே போட்டு கழுத்திலேயே மாட்டின் இருப்பான் சிவ சிவாச்சாரியெல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாத்தீங்கன்னா சந்தனத்தில் சிவனை பூஜை பண்ணிட்டு கரைச்சி விட்டு சாப்பிடுவாங்க சன்னிகலிங்கம் பேர் நிலையற்றது பேர் ஒரு நாளைக்கு பூஜை பண்ணிட்டு அந்த சுவாமியை திரும்ப ஹிரதத்திலே சம்யோஜனம் என்ன பண்றாருன்னா இந்த வெண்ணை லிங்கத்தை பூஜை பண்ணிட்டு ஆத்மசம்யோஜனத்துக்காக எடுக்க முடியாம சிக்கின்றதனால சிக்கல் அப்படிங்கிறது சிக்கல் அப்படிங்கறது சுவாமிக்கு நவநீத ஈஸ்வரர் பேரு கஷேத்திரத்தினுடைய அந்த தீர்த்தத்திற்குஷ்கர புஷ்கரணி பார்க்குளம் அப்படின்னு பேர் வைஷ்ணவ ஸ்தலம் இந்த ஸ்தலத்திலே பிரகாரத்திலே அடுத்த பிரகாரத்துல பெருமாள் இருக்க கோலவா கோலவாமல பெருமாள்னு பேர் அந்த கோ சுவாமியை வந்து வாமனாவதாரத்துக்காக சங்கல்பம் பண்ணினதாக திருக்கண்ணங்குடிக்கு அபிமான ஸ்தலம்னு சொல்லி நம்ம ஊருல அந்த செய்திகள் சொல்லிட்டு அந்த வைஷ்ணவ ஸ்தலபராணத்துல சிக்கல் பேர் எப்படி வந்து சொன்னா சிவனை பூஜை பண்ணிடுறார் பூஜையை முடிச்சிட்டு அவர் எடுக்கிறதுக்குள்ள நம்ம பிள்ளையார் பூஜை பண்ணோம்னா இன்னொருத்தர உங்க ஆத்து வாத்தியாரா இருந்தாலும் உங்களை கேட்காமல் எடுக்கப்படாது ஏன்னா உங்களுடைய ஆத்மார்த்த மூர்த்தி உங்களுடைய பூஜா மூர்த்தி அப்படி கிருஷ்ண பரமாத்மா அந்த பக்கமா அந்த உடனே வெண்ணையை பார்த்தோன்னா கிளிய எடுத்த எடுத்தவொடனே அவரால் வசிஷ்டர் பூஜை பண்ண பிரசாதம் இவரால அவரை வசிஷ்டரை கேட்காம இவர் எடுத்ததனால அந்த வெண்ணையை சாப்பிடவும் முடியாம பூமியும் போட முடியாம கீழே போட முடியாம அவரோட ஆள்காட்டி கட்ட கட்டவார்களுக்கும் இடையே அந்த வெண்ணெய் சிக்கின்றதுனால சிக்கல்ங்கிறது வைஷ்ணவ ஸ்தலபராணத்துல இந்த ஸ்தலத்துல சொல்லுவார் சுவாமி கோலபாமன பெருமான்னு பேரு இந்த எல்லாமே அழகு இந்த அம்பாள் பேரு வேல் நெடுங்கண்ணி அப்படிங்கறது இந்த ஸ்தலத்துல பேரு வேலோன் கண்ணின்னு சம்பந்த தேவாரத்தில் இந்த ஸ்தலத்துல பாடியிருக்காரு சத்தியாகத் தாட்சி அப்படிங்கிறது சமஸ்கிருதத்துல பேர் அம்பாள் தன்னுடைய கண் பார்வையினாலே ஆட்சி புரிந்த இடங்கள் அஞ்சு இடங்கள் சொல்லுவார் காஞ்சி காமாட்சி காசி சார் மதுரை மீனாட்சி நாகப்பட்டினம் நீலாயதாட்சி சிக்கல்ல சத்தியாகட்சி தாட்சின்னு கண் பார்வையினாலே யாரும் அமெரிக்கால இருந்து படுத்த படுக்கையில இருந்து ஆட்சி பண்ணதெல்லாம் சொல்லி நம்ம எல்லாம் கேட்போம் ஆனா இதுதான் உண்மை அம்பாள் கண் பார்வையாலேயே ஆட்சி புரிந்த இடங்கள் நமது பாரத தேசத்துல அஞ்சு இடங்கள் அம்மா கையில தாமரையோடய இருக்கா எல்லாரும் உள்ளத்துலயும் தாமரை மலர வேண்டும் சுவாமி எல்லாருக்கும் அனுகூற கோவில் சுவாமியை நம்ம திரும்ப போய் இது ஒரு கேத்திர ஆடனம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அதுக்கு சிக்கல சுவாமி நிவர்த்தி பண்ணணும் இந்த ஸ்தலத்துக்கு தாயார பூஜை பண்ணி வேல் சக்திவேல் ஸ்தலம் முருகனுக்கு பன்னெண்டு நமக்கு தெரியும் பதினோரு ஆயுதத்தை கைலாயத்துல பரமேஸ்வரன் கொடுத்த போயிட்டு வரேன் சம்பாரத்தை கிளம்பும் பொழுது அம்மாட்ட சொல்லிட்டு போன ஆத்திரம் அப்படி குழப்பம் சொல்லுவோம் குழந்தை சொல்லிட்டு வீட்டை விட்டு நான் போயிட்டு வரேன் சொன்னா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடா கொல்ல பக்கத்துல இருக்கா அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி அம்பாள் சிக்கல இருக்கா அம்பாள் சொல்லிட்டு போகணும் இங்க வந்து சிக்கல் வந்து அம்பாளுக்கு சொல்லிட்டு போறதுக்காக வராரு அம்பாள் தன்னோட சக்தி ஃபுல்லா வேலா அடிச்சு வேலுங்கிற ஆயுதத்தை சக்தி ஆயுதத்த முருகனுக்கு கொடுத்த ஸ்தலம் இந்த சிக்கல் அப்பேற்பட்ட ஸ்தலத்துல முருகன் இன்றும் நமக்காக சுவாமி இருக்காரா கடவுள் இருக்காரான்னு கேட்கிறவாள் வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு வரலாம் அந்த வியர்வீ சிந்து மேலவனாக தன்னுடைய திருமேனி முணுக்க வருடத்திற்கு ஒரு நாள் அந்த வேல் வாங்கியவுடன் வியர்வை புலிகள் முத்து முத்தாக ததும்ப ததும்ப அந்த முருகப்பெருமான் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி கட்சி வர சர்ச்சை சமூகாரம் அதற்கு முதல் நாள் பஞ்சமி அன்னைக்கு இங்க அந்த அம்பாள் தபசு இருந்து வேல் கொடுத்த ஸ்தலம் அந்த வேல் வாங்கினோன்னா முருகனுக்கு வேர்க்கிறது ஒவ்வொரு வருஷமும் இன்னைக்கு நடந்திருக்கு இந்த வருஷம் நவம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு அந்த வேல் வாங்கக்கூடிய நிகழ்ச்சி வேர்க்கும் இதெல்லாம் வந்து முன்னாடி நடந்தது முன்னாடி நடந்தது இல்லாம இன்னைக்கும் கண் கூட பார்க்கக்கூடிய தேதியை சொல்லி இன்னைக்கு இத்தனை மணிக்கு மேல வேல் வாங்கினோம் நடக்கும்னு நமது காலத்திலும் அதை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்து சுவாமி நமக்கு கொடுத்திருக்கார் அவருக்கு சிக்கலை தீர்க்கும் சிங்கார வேலன் ஒரு பேர் உண்டு சிங்கார வேலன் அருணகிரிநாதர் பாடல்ல வந்தது அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமனுடைய மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சம்ஹாரம் ஆடிய பெருமாளே சமஹாரமூர்த்தியாகவே அவர் பாடியிருக்கார் உச்சவத் திருமேனியாகவே சிங்காரவேளர் வைத்தீஸ்வரம்பில் எப்படி தங்கமத்துக்குமாரசுவாமி உற்சவமூர்த்தியாக இருக்காரோ அதேபோன்று சிங்கார உச்சவத் திருமேனியாகவே இருக்கின்றார் அவரை பார்ப்பதற்கு பல கோடி புண்ணியம் நாம் செய்திருக்க வேண்டும் இந்த வருடத்திற்கு ஒரு நாள் பிரத்யமாக இறைவன் இருக்கக்கூடிய வியல்மை சிதி நான் இருக்கேங்கிறத நமக்கெல்லாம் உணர்த்தக்கூடிய குழந்தைக்கு வேறு உடனே துண்டு எடுத்து தொடச்சு விட்டுருவோம் குழந்தைக்கு அத்த கோடி வருவார் மாமா ஓடிடுவா ஆனால் இங்கே வேர்க்கிறதுன்னு சொன்னா உலகமே திரும்பி பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டி அந்த முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை உணர உணர்த்தக்கூடிய தெய்வமாக இங்கே இருக்கின்றார் அப்பேற்பட்ட முருகனை அழகாக அவர் தரிசனம் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னா அருணகிரி நாதன் பாடியிருக்கார் மிக வறுமைப்பட்டு உன் பாத தாமரை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் பேதையே மிசை வெளியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாய் என்று பாடி பாடியிருக்கார் அப்பேற்பட்ட முருகப்பெருமான் உங்களுக்கும் குன்றாத வாழ்வை அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு உச்சிகால பூஜாவும் போறது நானும் தரிசனம் செய்து எனக்கு பேசத் தெரியாது இருந்தாலும் அவரோடு சேர்ந்து இருப்பதனால ஒரு வாசனை வைக்கிறேன் உங்கள் எல்லோருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் வனப்பிரவும் செய்ய வேண்டும் என்று வெற்றிவேல் முருகனுக்கு